Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு பிரமாதமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம முத்துப்பாண்டி கையில் வந்து ஒரு விஷயத்தை வச்சுருப்பார்ல பெல்ட்டில், அதை வந்து சத்தமே போடாமல் எடுத்துடுறாங்க. உடனே முத்துப்பாண்டி வந்துடுறாங்க. முத்துப்பாண்டி வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க சண்முகத்துக்கிட்ட, நீ நிற்கிற போஸே சரியில்லையே, ஓங்கிட்டேருந்து தான் எல்லாரையும் காப்பாற்றணும் போல் தெரியுது. நான் நியாயத்தின்படி நடந்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். நான் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும். நீ கொஞ்சம் அமைதியாக இரு சண்முகம். ஆல்ரெடி நம்ம குடும்பத்தில் அடுத்தடுத்தது ஏகப்பட்ட சண்டை சச்சரவுலாம் போயிட்டுருக்கு. நீ வேற புதுசாக ஒன்று கிடக்க ஒன்று பண்ணாத. உனக்கு கோபமும் ஆத்திரமும் ரொம்ப அளவுக்கு அதிகமாக வரும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நீ பார்க்குற பார்வையிலே தெரியுது அவங்கள எல்லாரையும் வந்து உண்டுலன்னு ஆக்க போகிறேன்னு. தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வைகுண்டத்தை விசாரித்து பார்த்தா அவங்க மீசை இருந்த மாதிரி இருந்துச்சு மாப்பிள்ள, மீசை இல்லாத மாதிரி இருந்துச்சுங்கிற மாதிரி எதுவுமே வந்து பிடி குடிக்காமையே வந்து பேசுகிறாங்க. பரணி கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? இதெல்லாம் வந்து அடையாளமாக சொன்னால் என்ன பண்ணுறது? நம்ம அடுத்த கட்ட விசாரணைக்கு இன்னொரு நாள் வரேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. மாமா நல்லா யோசிச்சுட்டே இருங்க, நிச்சயம் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கே தெரியாமல் வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு அங்கேருந்து போகலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சண்முகம் கையில் வச்சுருந்ததை வேட்டியில் வந்து பத்திரமா வந்து எடுத்து வச்சுக்கிறாப்புல. இதை வந்து யாரும் கவனிக்கலை. சண்முகத்தோட நண்பன்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. நீங்கள் போய் பெல்ட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே பெல்ட் எடுக்கலான்னு போகிறாங்க. பெல்ட்டை தூக்கி பார்த்தா தான் தெரியுது அந்த இடத்துல எதுவுமே இல்லைன்னு. உடனே ஆச்சரியமா, சார்வார் இங்கே இருந்த விஷயத்த வந்து காணோம் அப்படின்னு சொன்ன உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம முத்துப்பாண்டி. என்னங்க சொல்கிறீங்க? சாப்பிடும்போது எதுக்கு இதை வெயிட்டாக இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் பெல்ட்டை கழட்டி வச்சேன். அப்போனா இங்கே தான் ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சண்முகம் இனிமேட்டு இங்கே இருந்தால் நம்மளை தான் சந்தேகப்படுவாங்க, அதை வேற நம்ம தான் எடுத்து வச்சுருக்கோம், நம்ம இங்கேருந்து நைஸாக வந்து நழுவிடுவோங்கிற மாதிரி சண்முகம் வந்து சரி உங்களுக்கு 1000 வேலை இருக்கும், நீங்கள் பாருங்கள் நான் போயிட்டு வரேங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் முதல்ல கதவை வந்து தாப்பா போடுங்க, பரணி நீ கொல்ல கதவை டக்குன்னு போய் தாப்பா போடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் என்னாச்சு? சொன்னதை செய்யணுன்னே எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போனதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கோங்க. டேய் சண்முகம் நில்றா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து கண்ணா அப்படின்னான்னு கத்துறாங்க. பரணி உன் புருஷன் செய்யறது எதுவுமே வந்து சரியில்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். இது நானாக இருக்கனால தான் அமைதியாக வந்து பேசிகிட்டு இருக்கேன். எதுக்கு எடுத்தாலும் என் மேலே கோவப்பட்டுக்கிட்டே இருந்தா இது சரியில்லை. எனக்காக நீங்கள்லாம் பேசும்போது நான் யோசிக்க மாட்டேனா என்னை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இரு சண்முகம், பாட்டப்படாத, அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கதை வந்து தாப்பா போடுறாங்க. முதல்ல இந்த பெல்ட்டில் இருந்த விஷயம் இந்த வீட்டை தாண்டி எங்கேயும் போயிருக்காது, யாராவது எடுத்திருந்தீங்கன்னா மரியாதையாக கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் ஆல்ரெடி செல்லக்கனி ஒரு வாட்டி எடுத்து வச்சிருந்தாலே அதே மாதிரி இந்த வாட்டி எடுத்து வச்சிருக்காளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம முத்துப்பாண்டி, என்ன விளையாட்டுத்தனமாக எடுத்து வச்சியா? அது விளையாடுற விஷயம் இல்லை, கொடுத்துருங்கிற மாதிரி கேட்டோன்னே, அச்சோ ஏதோ ஒரு காலத்துல இருந்து எடுத்து வச்சுருந்தேன், அப்புறம் பானைக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன், அதுக்கப்புறம் இப்போ எதுக்கு நான் எடுத்து வைக்க போகிறேன், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பரணி, இது வேலை சமாச்சாரம் விஷயம், அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வரும், இங்கே தான் இருந்துச்சு, யார் எடுத்தாங்கன்னு தெரில, சண்முகம் தான் ரொம்ப நேரமாக வந்து பெல்ட்டு பக்கத்தில் வந்து இருந்தாங்க அப்படின்னு நம்ம செல்லக்கனி வந்து மாட்டி விட்டுறாங்க. மாப்பிள்ள, செல்லக்கனிக்கு என்ன தெரியும், அவ ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று தான் சொல்லிகிட்டு இருப்பா, நீங்கள் நல்லா யோசிச்சிங்க பார்த்தீங்களா, இங்கே எடுத்துகிட்டு வந்தீங்களான்னு. மாமா எடுத்துகிட்டு வந்தேன், பெஞ்சில் வந்து கரெக்டாக வச்சேன், சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அசிஸ்டண்ட்டை வந்து பேச வைக்கும்போது, ஆமாம் அது இருந்துச்சு, எனக்கும் நல்லா தெரியும், எனக்கு என்னமோ சண்முகத்துக்கு மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு சண்முகத்தோட நண்பனும் வந்து பேசுகிறாங்க. ஏன்னா சண்முகம் தான் இவ்வளோ நேரம் பக்கத்துலேயே வந்து நின்றுட்டு இருந்தாங்க. என்னல என்ன சந்தேகப்படுறீங்களா, எனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே வீட்டில் இருக்கிற எல்லாரும் சண்முகத்துக்கு மேலே தான் வந்து சந்தேகப்படுறாங்க. சண்முகம் எடுத்திருந்தா கொடுத்துரு, இது என்னோட வேலை சமாச்சாரம், நீ ஏதாவது எசுக்கு பொசுக்கா பண்ணனா அப்புறம் நான் தான் கணக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்கணும், தயவு செஞ்சு கொடுத்துருங்கிற மாதிரி கேட்குறப்ப அதெல்லாம் என்கிட்ட எதுவும் இல்லை. என்னல்ல இந்த விஷயத்தில் போய் நான் விளையாடுவேனா, எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இதை வந்து தூக்கி எங்கேயாவது ஒளிச்சு வச்சிடணும், இனிமேட்டு என்கிட்ட இருந்தால் சரிப்பட்டு வராது. பரணி இன்னமும் சொல்கிறேன், உன் புருஷங்கிறனால தான் அமைதியாக வந்து பேசிகிட்டு இருக்கேன்னொன்னே சண்முகம் டக்குன்னு தூக்கி வேற எங்கேயோ வந்து ஒளிச்சு வச்சிடுறாங்க. உடனே சண்முகத்தை பிடிச்சி ஃபுல்லாக வந்து பார்க்குறாங்க. பார்த்தா எங்கேயுமே இல்லைன்னு தெரிஞ்சிருது அந்த இடத்துல. நான் தான் சொல்கிறேன், கிளிப்புலிக்கு சொல்கிற மாதிரி பக்கத்தில் நின்னா நான் எடுப்பேனா, எனக்கு எப்போதும் என்ன நம்புறவன் அப்படி இருக்கும்போது இதை நம்பணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. அப்படி ஏதாவது ஒன்று பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா என்கிட்ட தான் நீளமான விஷயந்தான் இருக்கே, அதை எடுத்துகிட்டு போக மாட்டேனா? ஆமாம் இல்லை, சண்முகம் இப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க. என்னது இப்படியெல்லாம் செய்ய மாட்டானா? ஆரம்ப காலத்தில் நானும் சண்முகமும் எப்படியெல்லாம் வந்து சண்டை போட்டோன்னு பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, சண்முகம் நீ எதுவும் இந்த விஷயத்தில் வந்து விளையாடலைல்ல, எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை, நான் போகிறேன். இப்போ பக்கத்தில் இருந்திருந்தா நான் தானே எடுத்து வச்சிருக்கணும், இப்போ என்கிட்ட தானே இருந்திருக்கணும், ஏன் தேவையில்லாமல் என்ன சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்போந்தான் வந்து முத்துப்பாண்டி வந்து யோசிக்கிறாங்க, நிச்சயம் இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்குது போல் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தான் அந்த இடத்துல டக்குன்னு வந்து பார்க்குறாங்க நம்ம முத்துப்பாண்டி மேலே இருக்கிற விஷயத்த. ஏன்னா சண்முகம் ஒரு வாட்டி பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போது மேலே லைட்டாக வந்து பார்க்குறாப்புல. உடனே முத்துப்பாண்டியும் வந்து பார்த்துட்றாங்க. முத்துப்பாண்டி பார்க்குறாங்கன்னு தெரிஞ்ச உடனே டக்குன்னு, ஏலே முத்துப்பாண்டி வேற எங்கேயாவது வச்சிருப்பல, நல்லா யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல டைவர்ட் பண்ணிடுறாங்க. பக்கத்தில் இருந்த ஒரு கட்டையை வச்சு அதை ஒளிச்சு வச்சிடுறாங்க.
என்னது மேலே தான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் மேலே எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சண்முகம்லாம் எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை, நீங்கள் மாப்பிள்ளை வேற எங்கேயாவது எடுத்திருக்க போகிறீங்க, வச்சிருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல என்னென்னமோ பேசி சமாளிச்சிடுறாங்க அந்த விஷயத்த. அப்பாடா இவனுக்கு தெரியாமல் போச்சு, இத்தனை நாளாக இது அவன்கிட்ட எப்படி பாதுகாப்பாக இருந்துச்சோ அதே மாதிரி நானும் பத்திரமா வச்சுக்கிறேன், தேவைப்பட்டால் மட்டும்தான் பயன்படுத்தணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். சார்வா இங்கே சொல்கிறத பார்த்தா நம்ம வேற எங்கேயாவது வச்சுட்டு வந்திருப்போமோ, எடுத்துகிட்டே வராமல் இருந்திருப்போமோ அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து சந்தேகப்படுறாங்க. சரி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு சரி முதல்ல அது இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு சொல்கிறேன், சீக்கிரம்டா ஏதாவது பிரச்சனையாயிட போகுதுன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு அப்படியே அவங்க மாட்டுக்கு வேகமாக போகிறாங்க. மாமனாரே ஏதாவது ஒன்று தோணுச்சுன்னா சொல்லுங்கள், ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு பரணிக்கிட்ட வந்து ரகசியமாக வந்து பேசுகிறாங்க. பரணி, எனக்கு என்னமோ உன் புருஷன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, நான் ஆஃபீஸில் போய் பார்க்குறேன், அங்கே இல்லைனா இவன் தான் ஏதாவது எடுத்து வச்சு ஒளிச்சு வச்சுருக்கணும், இவன் எதுக்கு எடுத்து வைக்க போகிறான், ஆல்ரெடி அவன் கோவப்பட்டுட்டு இருக்கான், இப்போ அது எல்லாத்தையும் என் மேலே பிரச்சனையாக்கிட போகிறான், அதனால தான் எனக்கு கொஞ்சம் பட்டமாக இருக்குது, பார்த்துக்க உன் புருஷனை வீட்டில் எங்கேயாவது ஒளிச்சு வச்சுருந்தானா நான் சொல்கிறேன் அப்படின்னு பரணி வந்து சொல்கிறாங்க. முத்துப்பாண்டியும் அவங்களோட ஃப்ரெண்டும் அப்படியே பைக் எடுத்துகிட்டு மாதம் வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் சண்முகம் இப்போதைக்கு அப்பா கிட்ட வந்து விசாரிக்கணும், முத்துப்பாண்டி எப்படியெல்லாம் வந்து விசாரித்தான் அது மாதிரி விசாரித்தா தானே நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்பா எந்த இடம் ஏது இடம்னு உனக்கு சுத்தமாக வந்து தெரியலையா? ஏலே இவ்வளோ நேரம் வந்து மாமா கிட்ட விசாரிச்சாங்களே நம்ம முத்துப்பாண்டி, திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிற, ஏதாவது தோணுச்சுன்னா சொல்லுப்பா, நான் உன் பக்கத்தில் தான் இருக்க போகிறேன். மாமா எதுவும் சொல்லாதீங்க, எதுவாக இருந்தாலும் முத்துப்பாண்டிக்கிட்டே சொல்லுங்கள், இவன்கிட்ட ஏதாவது சொல்ல போக அப்புறம் உண்மையான ஆளை இவன் கண்டுபிடிச்சானா அதுக்கப்புறம் தேவையில்லாமல் பிரச்சனை தான் வரும். ஆமாம்மா நான் வேற ஏதாவது சொல்லிட்டேன்னா அப்புறம் கஷ்டமாயிடும். ஏலே நீ எதுவும் விசாரிக்காத போ இங்கேருந்து. அப்போனா நீங்கள் சொல்லலைன்னா என்னால் கண்டுபிடிக்க முடியாதா? நீங்கள் சொல்லாத விஷயத்த என்னோட அப்பன் என் முருகன் என்கிட்ட வந்து சொல்லுவாப்புலன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. ஏதோ சாருன்னு சொன்ன மாதிரி தானே தெரிஞ்சிச்சு, ஆனால் யாரை சாருன்னு கூப்பிட்டாங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அம்மா நான் வந்து இவ்வளோ பெரிய பகைக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கேன், ஆனால் யார் என்ன ஏதுன்னு தெரியாதப்ப நான் என்னத்தம்மா செய்யறது, தயவு செஞ்சு அது யாருன்னு காட்டுமா.